It's about சினிமாவில் எந்த அப்டேட் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து எல்லாருக்குமே செம ஷாக்கிங்காக வந்து இருக்குது. என்ன அப்படின்னா வந்து பிக் பாஸ் வந்து திடீர்னு Raanav அப்படின்னு கூப்பிடுறாரு. ஸோ கூப்பிட்டுட்டு சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த போட்டியில் இனி தொடர முடியாது அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே வந்து செம ஷாக்கு. என்னது போட்டியில் தொடர முடியாதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ அவர் போட்டின்னு சொன்னது இந்த பிக் பாஸ் சரி அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து பயப்படாதீங்க, நீ இந்த டாஸ்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து ஒரு ஷாக் கொடுத்துட்டு அந்த மாதிரி சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்து ஒரு 2 பேருக்கு வந்து சொல்கிறாங்க, ஒரு 3 பேருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி கூட வந்து டீமாக இருந்தாங்கல்ல. ஸோ மஞ்சரி கிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு 5 கல் வந்து இருக்குது. ஸோ இப்போ பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மஞ்சரி வந்து தனியாக இருக்கிறனால மஞ்சரி வந்து தீபக் கூடயும் முத்து கூடயும் வந்து சேர்ந்துக்கலாம். அதே மாதிரி அவங்க கல் எல்லாத்தையுமே வந்து தீபக் அண்ட் முத்து டீம் கூட வந்து சேர்ந்துக்கலாம். இவங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு 5 செங்கல் இருக்குது போல். ஸோ அது எல்லாத்தையும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து முத்து, தீபக் அண்ட் மஞ்சரி வந்து ஒரு டீமாக ஆக போகிறாங்க. ஸோ உடனே வந்து நம்ம முத்துக்குமரன் வந்து கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றி பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து வணக்கம் சொல்லிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது இப்போது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ். ராணவுக்கு வந்து ஒரு ஷாக் கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து பிக் பாஸ் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.